இதில் இந்த தகடை வந்து உடைச்சிட்டு நாட்கள் போக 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 அதுண்ட சத்தமும் வந்து அதிகரிக்க தொடங்கிட்டு கிட்டத்தட்ட ஐயோ எனக்கு ஏதோ இல்லை என்று சொல் ஒன்றும் செய்யலாது. ஏலா கட்டம். வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். என்னன்னு சொல்கிறேன், எங்களுக்கு மட்டும்தான் இப்படி எல்லாம் நடக்குதான்ற மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்க தொடங்குது. எல்லாமே தயாராகிட்டு முடிஞ்சிட்டு ரெண்டுட்டு வலிக்கிடுவோம் பண்ணிட்டு ஒரு திகதி கொண்டு முடிவு செய்தனாங்களா. ஆனால் அந்த திகதியிலேயே என்னென்னு பார்த்தீங்கன்னா வில்லு தகடு உடைச்சிட்டு. இது எப்போ நடந்த சம்பவம்ண்டா வந்து சர்வீஸ் போட்டு தானே. சர்வீஸ் போட்டதுக்கு பிறகு அங்கேருந்து வரைக்கே வந்து ஒரு சத்தம் ஒன்று கேட்டு கொண்டு வந்தது. அப்போ நாங்கள் நினச்சோம் வந்து சர்வீஸ் போட்டது தானே, அப்போ கிரிசுகள் எல்லாம் கழுவி போயிருக்கும், அப்போ ஏதோ ஒன்று அடிக்குது, இரும்பு தான் அடிக்குதுன்னு பார்த்துனாங்களா. ஆனால் சம்பவம் என்னென்னா வந்து வில்லு தகடு தான் உடைச்சிருக்கு. நாட்கள் போக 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 அதுண்ட சத்தமும் வந்து அதிகரிக்க தொடங்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் அப்படியே ஓடி திரிஞ்சினாங்க. இப்போ நேற்று தான் கொண்டு வந்து காட்டினாங்க. சரி போகிறதுக்கு முன்னால் ஒருக்கா காட்டிட்டு போவோம், இல்லாட்டி ஏதாவது லூஸாக இருந்தால் பூட்டிட்டு போவோம்னு வந்தனாங்களா. ஆனால் அப்போ தான் தெரியுது மூன்றாவது வில்லு தகடை வந்து உடைச்சிட்டு இனி இந்த ரெண்டு வில்லு தகடையும் வந்து கலட்டி கொண்டே கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி அடித்து செய்யணும். அப்படியான கணக்க வேலைகள் இருக்குது. நாட்களும் வந்து பிந்தி கொண்டு போது ஒன்றுமே செய்யலாது. எல்லாமே எங்களோட விதியண்டு நினைக்கத்தான் சொல்லுது. என்ன இனி இந்த கராஜ் பக்கமே வரக்கூடாதுன்னு நினைச்சாங்க, இங்கே தான் வர வேண்டி வந்துட்டு இங்கால உள்ள எல்லாம் ரெண்டு வில்லுத்தகடையும் வந்து கலட்டுப்படுது. கீழே நாங்கள் கிடங்கு கீழே இறங்கி பார்த்த நாங்கள் பார்த்த மட்டும் அந்த மூன்றாவது வில்லுத்தகடை வந்து உடைஞ்சிருக்கு. ரெண்டே விடுவீங்களோ?
No no no.
நீங்கள் எல்லா விதத்தும் எஸ் எஸ்ன்னு நினைக்கப்படும் சரியா? இந்த இதில் வந்து மூன்றாவது உடைச்சிட்டு இந்த இதெல்லாம் வந்து இந்த வெயிட்டுகள் எல்லாமே வந்து பொறுத்து நிற்கும். வாகனத்தில் வெயிட் அவ்வளோ வந்து பொறுத்து நிற்கும். இப்படியோ வில்லுத்தகடு உடைஞ்சதோட ஓடினா என்ன நடக்குமாண்ணா?
மற்ற தகவல் உடைக்க பார்க்கும்.
உடைச்சி உடைச்சி வாகனம் அப்படியே பிரட்டும். அப்படி சம்பவங்கள் நடக்குது. சரி, இப்போ பார்க்குற நாங்கள் நல்ல விஷயம் இடையில செய்யாமல் இப்போ எங்களோட கைக்குள்ளேயே இதுலேயே பார்த்துட்டு போவோம்ன்றக்காண்டி எல்லாமே நடக்குது. சரி, இன்றைக்கு என்னெல்லாம் நடக்குதுன்றதை அப்படியே தொடர்ந்து பாருங்கள். அதோட இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. என்ன சம்பவம்? ஓ ஸோ சேட். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வில்லு தகடு இருக்குது தானே, இதில் இந்த தகடை வந்து உடைச்சிட்டு இது தனியாக மாற்றலாமா இல்லை ஃபுல்லாக மாற்றணுமா?
இது ஃபுல்லாக கலட்டி கொண்டு கொடுத்து தான் ஃபுல்லாக பிரித்து செய்து கொடுத்து தருவார்.
So sad. அதான் இது என்னென்னா வந்து அந்த சர்வீஸ் போட்டதுக்கு பிறகு தான் இந்த சம்பவம் வந்து எங்களுக்கு ஏற்பட்டது. ஜெக்கில் தூக்கிக்க ஏதோ அப்செட் ஆகிட்டேன் நான்.
அக்கில் தூக்கிறோம் இது.
அதான் அப்செட். சர்வீஸ் போட்டுட்டு வரைக்கே டக்கு டக்குன்னு அடிக்க தொடங்கிட்டு நான் நினச்சேன் சர்வீஸ் போட்டது கிரிசுகள் இருந்திருக்குமாங்க. அப்போ அதுகள் போனால் அப்புறம் சத்தம் கேட்க தான் இருக்கும். பார்த்தா பெரிய சம்பவம் ஒன்று ஆயிட்டு வில்லு தகடு உடைச்சிட்டு.
என்னடா வந்து கீழே இருக்கிற ரெண்டு வில்லுத்தகட்டையும் கழட்டி எடுக்கணும், எடுத்து கொண்டு போகணும் வில்லுத்தகடு செய்கிற இடத்துக்கு. அதில் மூன்றாவது தகடு தான் வந்து வெடிச்சிருக்கு, உடைஞ்சிருக்கு. அப்போ இங்கால சைஸில் இருக்கிற வில்லுத்தகட்டுன்ற வளைவுக்கு ஏற்ற மாதிரி வந்து இங்கால துண்டு போட்டு அது திருப்ப செய்யணுமெண்டு சொல்லியிருக்கணும். பாவம் எல்லாமே வந்து சாத்தியமாகுமென்று நினைக்கிறேன். ஆனால் எங்களுக்கான நேரங்கள்லாம் பிரச்சனை. எல்லாருமே கேட்டு நீங்கள் பார்க்குற எல்லாருமே நக்கலாக கூட சொன்னீங்க போகிறோம் போகிறோன்ட்டு என்ன வெளிக்கிடையில் என்ன மாதிரி என்ன செய்கிறது, ஒன்று ஒன்று முடிய முடிய ஒரு ஒரு விஷயமா வந்து ஒன்று இருக்குது. நாங்களும் ஒன்றும் செய்யலாமல் இருக்குது, எங்களாலே கட்டுப்படுத்த இல்லாமல் இருக்குது. இனி கராஜ் பக்கமே வரக்கூடாதுன்னு வச்சுனாங்களே என்னண்ணா வர வேண்டியா போயிட்டு. இது அப்போவே நடந்தது, நான் அப்போவே கவனிச்சிருக்கலாம். நான் நினச்சேன் சும்மா ஏதாவது அந்த மேலே பூட்டின பொருட்கள் ஆடுதாக்கும் இல்லாட்டி வேறு ஏதாவது ஆடுதாக்கும்னு நினச்சினாங்களா. ஆனால் இதை நாங்கள் யோசிக்கவே இல்லை. துள்ளல்கள் ஒரு பள்ளங்களில் ஏறி இறங்க தான் அது சத்தம் கூட கேட்க தொடங்கிட்டு அதான் காட்டின மட்டும்லாம் அப்புறம் தெரியும். எனக்கண்டா இவையில் கலட்டுறது எல்லாத்தையும் பார்த்தா இன்றைக்கு வேல் விட மாட்டினா. இவையில் விட்டாலும் நாங்கள் இதை கொண்டு போய் இன்னொரு இடத்துல சீக்கிராக்கள் தரமாட்டாங்கன்ற மாதிரி எனக்கு உள்ளூகம் தெரியுது. ஆ அண்ணா உள்ளூகம் தெரியுது.
உங்களோட இது என்ன ராசாத்தின் பயணத்தை நான் தான் தடுக்க போறேன்.
அது அதான் நடந்தது.
எதிர்கட்சியில காசு வாங்கியாச்சு.
இது என்னண்டா அன்றைக்கு சர்வீஸ் போட்ட அப்புறம் தான் இந்த சத்தம் கேட்டது. நாங்கள் விட்டுட்டோம் சும்மா ஏதாவது இதுன்னு பார்த்து. ஒரு சின்ன வேலையண்டா கூட எங்களுக்கு யோசனையாக இருக்குது. இன்றைக்கு பார்த்தா இப்படி 4 கால் 5 கால் வச்சு செய்கிற பில்டப்பை பார்த்தா எனக்கு ஏதோ பயமாக கிடக்கு. ஆட்கள் இருக்கிற பொசிஷனையே பார்த்தா. அண்ணா இன்றைக்கு முடியணும், இல்லாட்டி உங்களால் தான் நாங்கள் லேட்டாக போகிறோம்னு சொல்லுவோம்.
எங்களை வேலையெல்லாம் முடிஞ்சுது. இங்க எங்களோட வேலையெல்லாம் முடிஞ்சுது. இன்றைக்கு ஃப்ரீயா இருக்கிறாம என்டர்டைன்மெண்ட் ஆக்கள்
என்டர்டெயின்மெண்ட்டுக்கு
வந்துட்டாங்க, வெளியே வந்துட்டாங்க.
தயவு செய்து உங்களுக்கு நாங்கள் என்டர்டெயின்மெண்ட் தாரோம், சரியா? இதை பூட்டி தாரோம். இன்றைக்கு நாள் சோகமாக தொடங்கினாலும் அந்த அலுவல்கள் எல்லாமே வந்து அங்கே நடந்து கொண்டிருக்கு. அதில் வந்து சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னா வந்து நாங்கள் ஏற்கனவே சொல்லிக் கொண்டு இருந்த நாங்கள்லாம் இந்த அனுமதிகள் கிடைக்கணும், லெட்டர்கள் கிடைக்கணும். அந்த லெட்டர்கள் எல்லாமே வந்து எங்களோட கைக்கு வந்து சேர்ந்துட்டு இதில் பார்த்தாலே தெரியும், வடமாகாண ஆளுநர் அவர்கள்ட்டேருந்து எங்களுக்கு வந்து லெட்டர் வந்திருக்கு. இனி வந்து எங்களோட பயணங்களுக்கு வேற எந்த தடையுமே இல்லை. அந்த வாகனம் செய்து வெளிக்கிட்டோம்னா சரி, உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. எடுத்துட்டோம். அதே மாதிரி வேற இன்னும் 2-3 லெட்டர்ஸ் எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கிறோம். ஏன்னா வந்து போகிற பாதைகளில் எங்களுக்கு ஏதாவது சிக்கல்கள் வரக்கூடாதுன்றதுக்காண்டி தேவையில்லை, இருந்தாலுமே வந்து நாங்கள் ஒரு முன்கூட்டிய ஒரு அவதானம்னு சொல்லலாம். அதுக்காண்டி தான் இந்த விஷயங்களை வந்து செய்து நாங்கள். என்ன
என்ன போன முறை பயணத்தில் வந்துட்டு இந்த போலீஸ் மறைச்சிட்டு வந்து எங்களை ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணியிருந்தார், அந்த சந்தேகத்துக்குரிய நபர்கள் மாதிரி. அப்போ நாங்கள் இந்த முறை வந்துட்டு இதை காட்டலாம், நாங்கள் சந்தேகத்துக்குரிய நபர்கள் இல்லை.
ஸோ அது நபர்கள் இல்லைன்னு போன முறை வந்து நாங்கள் அந்த ஆட்டோ பயணத்தில் வந்து ரூம்ஸ் எடுத்து, நாங்கள் ரூம்ஸ் எடுத்தது என்றைக்கு அது ஓகே, அங்கே படுக்கிறோம். ஆனால் வேன் ட்ரிப்பில் வந்து அப்படி இல்லை. நாங்கள் வந்து ஒரு பொது இடத்துல நிப்பாட்டுவோம். ஒரு என்னன்னு சொல்கிறது, ஒரு நிழலான இடத்துல நிப்பாட்டி ஒரு இரவு ஃபுல்லாக வந்து வேன் நிற்க போகுது. அப்படி நிற்க வந்து ஏதாவது அவர் சந்தேகப்படலாம்.
எப்படியுமே ஒரு சந்தேகம் வரும். அந்த பொதுமக்கள் அந்த சுற்றுச்சூழலில் இருக்கிறார்களுக்கு என்னடா புது வேன் வந்து நிற்கிது சொல்லி பயத்தால் அப்படி ஒரு சந்தேகம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது.
அதுக்கு
அதால் நாங்கள் இப்படி ஒன்று எடுத்து வச்சோம்னா எங்களுக்கும் சேஃப்டி, நாங்களும் எங்களோட அடையாளத்தை உறுதிப்படுத்திக் கொள்கிற மாதிரி.
ஓ உண்மையிலேயே வந்து மற்றது நாங்கள் இப்படி அணுகிக்க வந்து அவர்களுமே வந்து எங்களை என்கரேஜ் பண்ணினோம். இது பெரிய விஷயம், கட்டாயமே வந்து செய்து முடியுங்க, எங்களுக்கும் வந்து பெருமை சேர்க்கிற விஷயம்ன்ற மாதிரி வந்து லெட்டர்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. சந்தோஷமா இருக்கு. நிகழ்ச்சி என்னோட பயணம் தொடங்குறதுக்கு முன்னமே இப்படியான சம்பவங்கள் நடக்குது. முடிவு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. பார்ப்போம், முதல்ல இன்றைக்கு இந்த விஷயத்தை முடிப்போம், இந்த இதை செய்து முடிக்கணும். நல்ல புது பார்ட்ஸ் கிடைச்சா வந்து நல்ல, இல்லாட்டி அதை ஒட்டி செய்ய வேணும். பார்ப்போம். கீழே பார்த்தீங்கன்னா கீழே அந்த கலட்டிடம் வில்லு தகடு எனக்கு எலோவில்னு தான் வருது. இதுதான் இந்த வில்லு தகடு. பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டையும் கொண்டு போக வேண்டியிருக்கு. என்னடா ஒன்றுண்ட வளைவு கேட்ட வேறையும் மற்றது எடுக்கணும். இதில் ஒரே ஒரு தகடு தான் மாற்ற வேண்டியிருக்கு. அதனால் இதையே தான் திருப்ப செய்து போட போகிறோம். ஆனால் இது பல பேருக்கு போவோம் செய்து போட்டால் புதுசு எடுக்கலாம்.
ஓ
என்ன
புதுசண்டு இல்லை, இது ஓகே, இது போடு.
பார்த்தீங்களா, இங்கே போகிறதுக்கு எல்லாமே ரெடி, சகலதும் ரெடி.
இன்றைக்கு முடிஞ்சாலும்
நீங்கள் விடுங்க, தயவு செய்து எங்களை விடுங்க செய்து.
நாளைக்கு ஒரு தேங்காய் உடைக்க, வண்டிக்கு தேங்காய் சுத்தி உடைக்கணும், கழிப்புகள் கழிக்கணும்,
இன்றைக்கு சரி சரி, இந்த கராஜில் ஃபுல்லாக முடிச்சு போயக்க இந்த கோயிலில் வச்சு தேங்காய் உடைச்சி எல்லாம் செய்து தேசிக்காய் வச்சு எல்லாம் மிதிச்சிட்டு போ.
தேங்காய் உடைச்சி எல்லா மதத்தையும் கூப்பிட்டு செஞ்சு விடுவோம்.
ஓ எல்லாம் எல்லாம் ஓ அதான்.
சர்வ மதத்தை தான் நாங்கள் இது பார்க்குறோம், நாங்கள் செஞ்சு விடுவோம்.
ஆ இப்போ நாங்கள் போக போகிறோம். வாங்கலாம், வாங்க இங்கே வாங்க வாங்க, எங்கே போவோம் வாங்க, டப்புன்னு போய்.
வாங்க போகலாம், வாங்க போகிறோம். அவனுக்கு அடிச்சு கேட்டுட்டு நிற்கிறான் வந்து.
இப்போ இவர் வந்து காய் வெட்டி விட போகிறார். இவர் வர சொன்னாங்கன்னு சில வேலை இருக்கான்ட்டு நிற்கிறார். வந்தால் தான் எங்களுக்கு வேலை நடக்கும். எங்கே செல்லும் இந்த பாதை என்று மாதிரி போயிட்டு வில்லுத்தாடு கலட்டினா அப்புறம் அதில் கொஞ்சம் கொஞ்சம் பார்ட்ஸ்கள் எல்லாமே வந்து இதுக்கு முடிவை பண்ணி தான் போட்டிருக்கிறோம். அப்போ அது மாற்றணும்ன்றது, ஆனால் அது கிடைக்குமோன்ற ஒரு சந்தேகம் இருக்குது. பார்ப்போம். முதல் வில்லத்தாடை நாங்கள் இங்கே டவுனுக்கு கொண்டு போகிறோம். அதில் ஒரு தகட்டை மட்டும் மாற்றி ஒட்டி அடிக்கணும். அதை அடிச்சிட்டு அடுத்த பார்ப்போம்.
அது நல்லது, இது நல்லதா?
அது இது நல்லது. மற்றதில் ஒன்று உடைச்சிட்டு மூன்றாவது அது இது இந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரி அதை இது உடைச்சிட்டு மற்றது இதுக்கு அந்த கிளிப்பும் போடணும். இது மாதிரி கிளிப் சரி, இப்போ இதையும் கலட்டினவை இதுலேயும் ஒரு வெடிப்பு ஒன்று இருக்குன்ற மாதிரி சொல்லிச்சுன்னா இந்த ஓட்டையை கிட்ட பெரிய செலவு ஒன்று வந்திருக்கு. சங்கிலி எழுதி இருந்ததா? எங்கடா சங்கிலி மோதிரம் இல்லையாடா? 10 விரலுக்கும் போட்டு கொண்டு தெரியணும்.
நாங்கள் என்ன சங்கிலி மோதிரத்தோட வெளிநாட்டிலே எல்லாம் இந்த யூரோப் நாடுகள்ல எல்லாம் மோதிரங்கள் அதெல்லாம் போட்டால் ஆம்பளை கேட்பி வேணுமெண்டா வீடியோ பார்க்குறார்கள் சொல்லுங்க கமெண்ட்ஸில்.
ஆ, சங்கிலி மோதிரம் போட்டு கொண்டு தெரியாது. ஆ ஆ, ஆம்பளை என்ன கேட்பேன்.
உண்மையா அப்படி வெள்ளைக்காரர் அப்படி கேட்குற வளமை இருக்கா?
அவ 10 20 விரலில் மோதிரம் போடுறாங்களா? பொம்பளையாண்டா சொல்கிற என்ன கதையடா?
ஸ்பார்டன்ஸ் படம் பார்த்தீங்களா? 300 300 பருத்தி வீரர்கள் அந்த ஸ்பார்டன்ஸ், அதில் ஒரு கேரக்டர் ஒன்று வரும், இதெல்லாம் மோதிரம் போட்டு ஒரு மாதிரி.
இப்போ ஒன்றுக்கு தான் வந்த நாங்கள், ஆனால் மற்றதை மாற்ற வேண்டியிருக்கோன்னு சொல்லியிருக்கிறோம். பெரிய பெரிய வாகனங்களுக்கு இங்கே விழுத்தகடை செய்யணும் பாருங்க. இப்போ என்ன சம்பவம்டா, நீ இது செய்து எடுத்து இதுக்கு சாமான் வேண்டி இது அங்கே கொண்டு போய் பூட்டி நினைக்கல நான் இன்றைக்கு. பார்ப்போம். இந்த ஒன்று தான் உடைஞ்சிருக்கு.
நாலு செட் கம்ப்ளீட்டா.
ஆ, ஒன்று தான் உடைஞ்சிருக்குன்னு பார்த்தா, ஆனால் இதில் வேறுங்க, இதில் எல்லாம் சின்ன சின்ன வெடிப்புகள் வந்திருக்காம இதெல்லாம் மாற்ற தான் வேணுமென்றிருக்கு. கிட்டத்தட்ட 4 தடவை கிட்ட மாற்றணும். வில்லுத்தகடை பொருட்கள் வேண்ட வந்துக்கிறோம். கராஜ் அன்னைக்கு அடிச்சனா பெரிய ஒரு துண்டு ஒன்று விழும், காத்திருங்கோன்னு சொன்னார். இந்த தாய் தகடம் ஒன்று உடைச்சிட்டு இதில் நீளம் கொஞ்சம் கூடவா இருக்குது பாருங்க.
கிளிக் இதோட வைங்க. கிளிக் பக்கத்துல இதை வைங்க.
இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஐயோ எனக்கு ஏதோ இல்லைன்னு சொல்ல போகிறாருன்ற மாதிரி யோசனையாக இருக்குது. பார்ப்போம். சம்பவம் என்னடா வந்து ஐயா குண்டை தூக்கி போட்டுட்டார், தகடு இல்லையா? வேறு மற்றதும் இல்லையா கிளிப்புகள்?
யாரோ ரெண்டாம் தேடு கேட்டிருக்கான்.
ஆ
ரெண்டாம் தேடுல ரெண்டும் தாய்த்தகடும் கிளிக் தேடு அளவுக்கு கேட்டு.
ஆ தெரியும் முதலே இப்படியான சம்பவங்கள் எல்லாம் நடக்கும் என்று நான் எதிர்பார்த்து கொண்டு தான் போனார். கயன் சொன்னார், ஐயா எடுத்துக்கொண்டு வர கொடுத்துட்டு போகிறோம் என்று சாப்பிட போகிறோம் வேண்டாம். விடியல இருந்து சாப்பிடல, இப்போ சாப்பாடு இல்லை, கலட்டியாச்சு. இது இல்லாட்டி ஒன்றுமே செய்யலாது. பார்ப்போம், ஏதாவது முயற்சி செய்வோம். இப்போ அங்கே பார்த்து நாங்கள் அங்கே பொருள் இல்லை, கொஞ்சம் உயரமானது கொஞ்சம் நீளமானதான் கிடக்கு. ஆனால் எங்களுக்கு விழுத்தாடு அதே மாடல் வேணும், இல்லாட்டி அதில் பொருந்தாது. அதனால் அவர் ஆர்டர் பண்ணி எடுத்தாருன்றதா கிட்டத்தட்ட 2 நாள் ஆகும், 2-3 நாள் ஆகும். ஆனால் நாளைக்கு வருமன்ற மாதிரி சொன்னார். ஆனால் வளமையாகவே இப்படித்தான் நடக்கிறது, சொல்லுறது உண்டு நடக்கிற உண்டு. அப்போ நாங்களும் என்ன செய்யலாம் வேண்டாம் வந்து இங்கே இருக்கிற அடுத்த மோட்டர்ஸ் 2-3 இருக்குது, அதில் பார்ப்போம். பார்த்துட்டு அடுத்த கட்ட ஒரு முடிவை எடுக்க வேண்டியிருக்கு, பார்ப்போம். அடுத்த மோட்டர்ஸுக்கு வந்துருக்கிறோம். இதில் கிடைச்சா நல்லா எங்களோட லக்குக்கு கிடைக்கணும் மட்டும் வேண்டிக் கொள்வோம்.
இப்போ என்னன்னா வந்து இங்கேயும் இல்லை இந்த தகடு. முந்தினாத்தெல்லாம் கொஞ்சம் வேலை முடிஞ்சுட்டு ஃப்ரீயாக இருந்த நாங்கள். இப்போ தான் சம்பவம் ஆரம்பிச்சிருக்கு. எங்கே தேடியும் வந்து பொருள் கிடைக்கல. அதனால் ஆர்டர் போடணும், 2-3 நாள் ஆகும். இப்போ வந்து இதில் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். பொருட்கள் நாளைக்கு வந்துருமான்னு சொல்லினோம். நாளைக்கு வந்தால் உண்மையிலே சந்தோஷம். என்னென்னு சொல்கிறது, கொஞ்சம் லேட்டாக போகுது. ஒன்றும் அதுக்கு நாங்கள் ஒன்றுமே பொருட்கே போய்க்க முடியாது. எல்லாமே நடைபெற்று கொண்டிருக்கு. இப்போ நீங்களும் பார்த்து கொண்டிருப்பீங்க அன்றாடம் என்ன விஷயம் நடக்குதுன்னு. சரி, இப்போ இது இங்கே நடந்ததே பரவாயில்லை. ஏன்னா வந்து இடையில போய் ஏதாவது வெடிச்சா கொண்டா வந்து தெரியாத இடத்துல எடுக்கிறது கஷ்டமாக இருந்திருக்கும். இதண்டபடியாக பிரச்சனை இல்லை. இங்கே எடுத்து இங்கேயே பூட்டக்கூடிய மாதிரி இருக்குது. பூட்டிட்டு பூட்டும் முதல்ல பொருள் வரட்டும். என்ன பிரச்சனைன்னா இங்கே கூடுதலாக டொயாட்டோ சம்மந்தமான இதுகளுக்கு தான் கிடக்கும். நிஷாண்டைக்கு அதே மாதிரி பழைய மாடலாண்டபடியாக அருமை என்ன.
அருமை தான். முந்தி நிறைய நின்றது, இல்லை அச்சு போய்.
ஆ கொஞ்சம் ஒரு மாத்தைக்கு இது வில்லுத்தகடை மாத்தைக்கு இதையும் மாற்றணும்னு சொன்னவை. இது எங்களோட பழுதாக போயிட்டு அதனால் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துருந்தாங்க. எங்களோட ஒன்றுக்கு இப்படி இருக்குது, மற்றதுக்கு வந்து வேறு இருக்குது. இப்போ இந்த ரெண்டையும் ஒரே மாதிரி எடுத்து அதை செட் பண்ணணும். இங்கே கிடைச்சிருக்கு இந்த பொருள் தாரணி காசில். இதை இப்போ வேண்டியிருக்கோம். மற்றது வில்லுத்தகடை நாளைக்கு பின்னேரம் பெறணும்னு சொன்னவ பாவம். வாழ்க்கை இதை நோக்கி போய்கொண்டிருக்கு. வாட்ஸ் ஆர்டர் கொடுத்துட்டா வேணாம். அவர் விசாரிச்ச மட்டும் வந்து ஆர்டர் கொடுத்தா நான் கட்டாயம் நாளைக்குன்னா நாளைக்கு கட்டாயமே எடுத்து தருவேன் என்று சொன்னவ. அதோட வந்து சொக்கச்சோறு வந்து கிடைக்கப்பெற்றுள்ளது. இப்போ கராஜுக்கு வந்து நாங்கள் இவ்வளவு இதுவரைக்குமே செலவழிக்கலை. இப்போ முடிகிற நேரத்தில் என்னென்னு சொல்ல பெரிய செலவாக ராசாத்தி ஒன்று வைக்குது. ஏட்டா சரி, எல்லாமே வந்து நன்மை கண்டபடியாக வந்து நாங்கள் செய்வோம். இப்போ சொக்கச்சோறு கிடைச்சிருக்கு, தரணி காசில் கிடைச்சிருக்கு, அதுவும் ஜப்பான்லேயே கிடைச்சிருக்கு. அப்போ அதை வேண்டிட்டு போகிறோம். இதுக்கு முதல் அங்கே கிடந்தது வந்து ஒன்று ஒரு பக்கம் ஒரு சைஸும் மற்றது மற்ற பக்கமும், அப்போ ஒரு பக்கம் உயர்வாகவும் ஒரு பக்கம் தாழ்வாகவும் இப்படி பேலன்ஸ் இல்லாமல் இருந்தது. இப்போ ரெண்டுமே வந்து சரிசமனாக கிடைச்சிருக்கு. கடைசியாக எங்களுக்கு தான் இது கிடைச்சிருக்காங்க.
வேற இதுதான் அடுத்த பேஸ்.
இதுதான் கடைசி பியாஸ் எங்களுக்கு கண்டு கிடைச்சிருக்கு, ராசாத்தி கண்டு கிடைச்சிருக்கு. சரி, இதை செய்வோம். முதல்ல இதை அவைகிட்ட கொண்டு கொடுத்தா அதுவும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் நாங்கள் பூட்ட வேண்டி இருக்கு. பூட்டினா ஓகே ஓகே ஓகேன்னு இப்படி ஒவ்வொரு ஒரு விஷயத்துக்கு சொல்கிறோம். பார்ப்போம், முடிஞ்சிருமான்னு நம்புகிறோம். நாளைக்கு தான் முடியுமான்னு நம்புகிறோம். 8 மணிக்கு நாங்கள் கராஜுக்கு போனாங்க. இன்னும் சாப்பிடலை. காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு எல்லாம் இப்போ தான். சோறு சாப்பிடுவோம், நல்ல சோறு கறி ஒன்று சாப்பிடுவோம் இங்கே வந்துருக்கிறோம். இப்போ எத்தனை மணின்னு சொல்லல, 2:30 ஆகுது. 2:30க்கு தான் சாப்பாடு. சாப்பாடு வந்துடுச்சு.
அடுப்பு ஏற்றுக்கிறார். உங்களுக்கு ஜாலி என்ன? இவர் வரையிலையா? நாங்கள் மட்டும்தான் சாமான் பண்ணினாங்க. என்ன ஜப்பான் சாமான்?
ஜப்பான் சாமான் எவ்வளோ போட்டான்?
அது மலிவு தான். எவ்வளோ போட்டிருப்பான் சொல்லுங்களேன் உங்களோட கணக்கு.
ரெண்டும் சேர்த்து ஒரு 13,000.
ஐயோ ஐயோ, ஒன்று மட்டும் வந்த விலையான்னு தெரிஞ்சு சொல்கிறீங்க என்ன?
என்ன விலையை கடை விலையை சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு
இங்கே பார்த்தீங்கன்னா கலட்டியாச்சு. இன்றைக்கு ஏன்னா காலத்துக்கு பிறகு கலட்டி இவ்வளோ இதோடையும் இப்போ தான் நிற்க போகுது. இதில் செட் பண்ணி போட்டுறாக்க ட்ரை அண்ட் பண்ணுங்க.
இதெல்லாம் வந்து அது இல்லாமல் வீட்டு இல்லை, அதெல்லாம் இது வேறு. இப்போ அந்த கீழ் என்ன நாளை தாராமா?
வா ஆ நிமிர்ந்து நிற்கணும் சரியா? உள்ளுக்குள்ளே படுத்துக்கிற எங்களோட பொடிகளுக்கு ஒரு அசையும் வரக்கூடாது.
வராது வராது. ஏன் பிரேக் ஆயில் எல்லாம் வாங்கிக்கொண்டு வரீங்க?
இல்லை அது இது கோயில் குறையுது கொஞ்சம்,
அவங்க லீக்கு கிடக்கு கூடாது.
லீக் அடிக்க. அது நீங்கள் கலட்டினா பிறகு கை வைக்க மாட்டீங்க.
பிரேக் நீங்கள் இப்போ செய்திருக்கிறீங்க வீல் சிலிண்டர் எல்லாம்.
சரி தான் நான் குறையுது, அப்போ வேண்டி விடுவோம்.
அது சரி.
சரிதானே இது?
காலஞ்சி
கடைசி நேரத்தில் பெரிய தொகையோண்டு துண்டு விழுது.
விழுந்தானே எனக்கு தெரியும் எப்படி இந்த கேவைவி நெருப்பு சொல்லியிருப்பாங்க. எவ்வளோ என்ன 13,000 கொடுத்துருக்காங்க. என்ன ஒரு காட்டுண்டப்பா
கதைச்சு இங்கே கதைச்சு கதைச்சு பழகிட்டீங்க. என்ன செய்யுங்க, தொடரும்.
தொடரும்
சரி, நாளை 1 மணிக்கு தான் பொருள் வருமாம், அதுக்கு பிறகு தொடரும்.
வரும். சரி, அவங்க என்ன சாமானுக்கு நீங்கள் ஒரு நாள் வெயிட் பண்ணுறீங்கன்னா நாங்கள் பூட்டித்தனம் ஒரு நாள் எடுப்போம்.
பிள்ளைங்க இல்லை
அப்போ நீங்கள் நாளை நாள்
இப்போ ஆக்களை வர வைக்கட்டான் இந்த கராஜுக்கு. ராசாத்திக்காக ஒரு கூட்டமே இருக்கு.
இருக்குது என்ன ஃபேன் கிளப், பெரிய ஃபேன்ஸ் கிளப் தெரியுறாங்களே.
ஐயோ,
இப்போ தான் அளவு கத்தி கொண்டு ராசாத்தி ராசாத்தி பேர் வந்தேன். நான் பையனை பார்க்க போகிறேன் துவாண்டான்னு சரி பார்த்துட்டு
அப்போ உங்களோட கராஜுக்கு மவுஸ் ஏத்துறதுக்கு வேனை வச்சிருக்க போறீங்க என்ன?
என்னதான் செய்ய நாங்கள் வேணா.
ம் சரி, இங்கே தான் நிற்க போகுது.
ஆனால் இந்த கயன் இங்கே
அதனால் நாங்கள் அப்படியோ பயணம் வலிக்கிறோம், ஒன்றும் செய்யலாது. ஏலா கட்டம்
நாளைக்கு வாங்க, சாமான் எடுத்துட்டு வாங்க, ஒரு மணி நேரம் வேலையா டைம் ஸ்டாப் வாட்ச் வச்சு ஸ்டார்ட்
ஒரு மத்தியால வேலை சரியோ? அதான் இவர்கிட்ட வில்லுத்த கடை கொண்டு வந்து கொடுத்துட்டு ஒரு மணி நேரத்தில் இவர்கிட்ட பூட்டி தராரோ இல்லையான்னு நாளே பார்க்க போகிறோம்.
ம் சரி, தொடரும் தொடரும் தொடரும்.
சரி பாய், தொடரும் தொடரும்.
பாட்டு
உங்களுக்கு நக்கலாக இருக்க போகிறோங்க. வா நாங்கள் போவோம். கேன் பேக் கூட வந்த நீ.
பேக் இல்லைண்ணா.
சரி
என்ன சாப்பிட்டு.
சரி, இப்படி நாங்கள் இதில் வெளிக்கிறோம். என்னடா இங்கே அடுத்த வேலைகள் ஒன்றுமே வந்து செய்யலாது. இனி நாளைக்கு பொருள் வந்தால் தான் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் வீட்டை வந்துட்டோம். வீட்டை வந்து கொஞ்ச நேரம் சாய்வம் வந்து கொஞ்ச நேரம் படுத்தினான். அப்போ திடீரென்று ஒரு அழைப்பு ஒன்று வந்தது. லண்டன்லேருந்து லோகண்ணா வந்து அழைப்படுத்திருந்தார். அப்போ நேற்றைய காணொளி பார்த்துட்டு சந்தோஷமாக இருந்தது, பொங்கிட்டீங்க. ஆனால் இருந்தாலும் அந்த கவலையான ஒரு விஷயம் ஒன்று நடந்துட்டு வில்லுத்தகடு உடைச்சிட்டு என்ற மாதிரி சொல்லியிருந்தார். அப்போ கேட்டிருந்தவர் இன்றைக்கு என்ன நடந்தது, வில்லுத்தகடு மாற்றிட்டீங்களா அன்றைக்கு? அப்போ நான் சொன்னேன் இப்படி இப்படி தான் இன்றைக்கு வந்தேன்னா மாற்றலாம்னு தான் போனாங்க, ஆர்டர் பண்ண போனாங்க. ஆனால் எங்களால் மாற்றலாம் போயிட்டு அப்படின்ற விஷயத்த சொன்னோன்னா அவருமே கவலைப்பட்டவர். கவலைப்பட்டுட்டு இதில் ஏதாவது என்னுடைய பங்களிப்பு இருக்கணும் இருக்கணும்ன்றார். அப்போ நான் சொன்னேன் இல்லவே இல்லை, இருக்க அப்படி அந்த சந்தர்ப்பம் இல்லவே இல்லை, வேணாம் வேணாம் வேண்டாம், இல்லை என்னுடைய பங்களிப்பு இருக்கணும், நீங்களும் எங்களுடைய பிள்ளைகள் மாதிரி தான் வந்துட்டு நாங்கள் ஓடின பண்ணின வில்லு தகடை வந்து எப்படியுமே நாளைக்கு வந்துருமென்னு சொல்லியிருக்கோம். ஆனால் எனக்கு அவ்வளோத்துக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா இங்கே இருக்கிற வில்லு தகடை எல்லாமே வந்து வச்சு பார்த்தவ அது வந்து ஓட என்னென்னு சொல்கிற ஒரு நீளத்தில் வந்து சின்னனாக இருந்தது, எங்கட வந்து நீளத்தில் வந்து பெருசாக இருந்தது. அதோட அதில் மொத்தமாகவே வந்து 8 தகடு வரும். நாங்கள் அதில் 4 தகடு, அந்த தாய் தகடுன்னு சொல்லுவினோம், அந்த தகடுல 2 மாத்திரம், மற்றது ரெண்டாம் தகடுன்றதுல 2 மாத்திரம், ரெண்டுமே மாத்திரம். அப்போ நான் கேட்டு நான் ஃபுல்லாக மாற்றுவோம்டா, இல்லை மிச்சம் எல்லாம் ஓகே இருக்குன்னு சொன்னவன். அப்போ நாளைக்கு தான் அதுண்ட முடிவுகள் எல்லாமே வந்து தெரியும், என்ன நடக்க போகுது என்ற மாதிரி தெரியும். அதோட இன்றைக்கு அந்த சொக்கச்சோறு வேண்டியிருந்த நாங்கள், அது ஜப்பான் சொக்கச்சோறு, அது வந்து செட் ஆகும். இப்போ முதல் இருந்த வந்து வேறு வேறு பூட்டியிருந்தவ. அதோட இந்த தருணத்தில் வந்து உண்மையிலே எங்களை விட நீங்களும் பார்க்குற நீங்களும் வந்து எவ்வளோ ஆர்வமாக இருக்கிறீங்கன்னு தெரியுது. உங்களுடைய ஆதரவுகளுக்கு மிக்க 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 நன்றி. எல்லாருக்கும் தனித்தனியாக வந்து ஆதரவு என்னென்னு சொல்கிறது, தனித்தனியாக வந்து நன்றி தெரிவிக்கலாம் இருக்குது. இந்த வீடியோவிலே எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கண்ண நாளுக்கு பிறகு ஒரு ஆளை வந்து சந்திக்க போகிறோம்.
கன மாசம் கன நாள்
ஒரு சர்ப்ரைஸாக பல மாதங்களுக்கு பிறகு வந்து சர்ப்ரைஸாக இங்கே தமிழ் ப்ரோஸை சந்திக்கக்கூடிய மாதிரி இருந்தது. எங்கட ராசாத்தீன பயணங்களை பார்க்குறாக்காண்டி வந்திருக்கிறேன்.
ராசாத்திய பார்க்க வந்தா ராசாத்தின் தகடுகள் உடைஞ்சு விட்டா.
என்ன செய்யறது, இன்றைக்கு காலகட்டம் விழுத்தகடு செய்யப்பட்டிருக்கு, ஓட முடியாத நிலை. நீ நேற்று வந்திருந்தா உன்னை ஏற்றி ஓடி இருந்திருப்போம்.
இல்ல, நாளைக்கு நான் கராச்சிக்கு வந்து பார்ப்பேன். முழங்கோ
கராச்சிக்கு வந்து வேற அதான் நான் அந்த இந்த பார்ட்ஸ் வேற ஓடுவேன்.
பார்ட்ஸ் வேறதோ இல்லையோ, கராச்சிக்கு நான் வந்து பார்ப்பேன்.
ம் ம் சரி, இப்போ தொழிலதிபர் ஆயிட்டீங்க, இப்போ என்ன மாதிரி உங்களுக்கு நேரங்கள் கிடைக்குதா?
பஸ்ஸா
பஸ் ஆயிட்டீங்க, சொல்லுங்க.
பொஸ் எல்லாம் சொன்னாங்க, நான் வெக்கமா கிடக்குது.
அடுத்த
மனசெல்லாம் பச்சை புண்ணா வலிக்குது.
அடுத்த கடையும் திறக்கிறீங்களாம்? ட்ரிங்கோவில் மிகவும் பிரம்மாண்டமாக திறக்கிறீங்களாம்.
பிரமாண்ட வேலை நோம்பலா தந்துருக்கும்.
நல்ல பெரிய பேனரோட பார்த்தேன் நான், பெரிய பேர் பலகையோட பிரதானமான இடத்துல வேறு தான் பரதான் பண்ணுவோம். எப்போ திறப்பு விழா?
அப்படி நீங்க திறப்புலாக்கு ரிங்கோ பக்கத்துல நிப்பீங்க, ராசாத்தியெல்லாம் நிப்பீங்க.
இல்லை அப்படின்னு அது கனநாள் மேடம். நாங்கள் ட்ரிங்கோ வேறு, அதுதான் நாங்கள் இங்கேருந்து வவுனியா வரவே 10 நாளா.
எவ்வளவு நாளா நீங்க ரிங்கோ வேற? இப்ப நீங்கள்
நான் நினைக்கிறேன் வேண்ட இது வந்து என்ன ஒரு அப்படித்தான்.
பரந்தான்ல ஒரு நாட்கள் வாரக்கிழமை விட அடுத்த கிழமை சந்தர்ப்பம் கூடுதலாக இருக்குது.
கலந்த கிழமை 2 நாள் ஆப்பா, ஒரு நாள் இல்லை, ஒரு கிழமை
பாப்போம் நாங்கள் சில வேலை.
அண்ணா, அந்த ஆடியாவணி பிரச்சனை இருக்குதானே அண்ணா?
ஓ
அது எப்ப அந்த இனி அடுத்த மாதம் ஏதோ கெட்ட மாதம் இல்லை,
ஓ கெட்ட மாதம் இந்த இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் கெட்ட மாதம் தெரியும். அப்போ
அது நான் நினைக்கிறேன் 10 12ஆம் தேதி பிறகு இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்படியே இல்லை வாரது இல்ல, அதனால் பார்த்தேன் அந்த மாதத்தில் ஒன்றுமே நடக்கிறது, கல்யாணோட ஃபங்க்ஷன் நடக்கிறதில்ல,
எனக்கு தெரியும் அந்த நாளுகள் கிழமைகள் எல்லாம் தெரியும். ம் ம்
ஆடி மாசம்.
அதுக்கிடையில கடையை துறக்க வேணும்.
கடையை திறக்கணும்.
பிஸி.
இதுக்கு பிறகு கொஞ்ச நாள் அப்படியே ஃபுல்லாக அதை ஒரு ஃபிட் பண்ணணும். ரெண்டு கடையும் நல்லா ஃபிட் பண்ணி நீட் பண்ணி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக, அதாவது மைண்டை ரிலாக்ஸ் பண்ணி நீட்டாக இருக்க வேணும்.
ம் நீட் பண்ணி ம் அப்போ தமிழ் ப்ரோஸ் வந்து நீ யூடியூப் செய்ய மாட்டாரா உண்மையா?
தமிழ் ப்ரோஸ் அதுதானே சொல்கிறேன், அவ்வளோத்தையும் ஃபிட் பண்ணி அந்த யூடியூபுக்கே போய் ஃபுல்லாக யூடியூப் தான் செய்ய வேணும்.
யூடியூப் தான் செய்யணும்.
அன்றைக்கு ஒரு கோவிலுக்கு போன உடனே அந்த பழைய மாதிரி இப்போ கொஞ்ச காலமாக கூட கதைச்சு கதைச்சு வீடியோ எடுக்கல.
என்ன காஜி எடுக்கல. அப்போ
அன்றைக்கு கோவிலுக்கு போன உடனே என்ன தெரியா திடீர்னு அந்த எனர்ஜி வந்து ஆக்களோட கதைச்சு கதைச்சு எடுக்க அது திருப்பி யூடியூப் இங்கே கூட ஆக்களோட கதைச்சு வீடியோ எடுப்போம் மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று வருது, உணர்வு ஒன்று வருது.
அதான் இங்கேயும் வர்றாக்கள் கேட்கணும், தமிழ் ப்ரோஸை காண கிடைக்குது இல்லை. கடைக்கு போனாங்க, கடைக்கு போனாலும் அவன் இல்லையா, ட்ரிங்கோ போயிட்டானா. ட்ரிங்கோவில் நிற்க போகிறீங்களா இங்கே நிற்க போகிறீங்களா?
மாறி மாறி கிழமை கிழமை மாறும்.
அப்போ ட்ரிங்கோவில் உங்களுக்கு ஒரு காதல் இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
அப்படி நீங்க நினைக்கலாம், எனக்கு எனக்கு
ரிங்கோல வந்து யாழ்ப்பாணம்
இல்லை, அப்புறம் ட்ரிங்கோவில் கடை திறக்கணுமன்ற ஒரு எண்ணம் மட்டும் வந்தது.
எனக்கு இருந்தா சந்தோஷம் தானே. அப்படி இல்லை இப்போ இல்லையா, அது இவ்வளோ கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்கு வேறங்க.
ஓ, எவ்வளோ கிலோமீட்டர் வித்தியாசப்பட்டா?
முல்லைத்தீவு இருந்திருக்கலாம், வவுனியால இருந்திருக்கலாம், ஏன் ரிங்கா போகணும்?
ஓ, முல்லைத்தீவுல தான் வந்திருக்கலாம், கிளிநொச்சியில் இருந்தா வவுனியாவில் இருந்தா
இல்ல முள்ளத்தில இருந்து யாழ்ப்பாணம் வரதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. தமிழ் ப்ரோன்ற கடை இருக்குன்னு சொல்லி யாராவது
அப்ப காலையிலேயே திறந்திருக்கணும் நீ.
மழுப்புறா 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 ஏதோ மழுப்புறா.
அப்ப காலையில திறந்திருக்கணும் நீ.
காலையில ஆக்கள் இல்லையா ஆக்கள்.
நல்ல டிசைனான உடுப்பெல்லாம் போட்டுக்கிறான். ஆனால் என்ன
இது எத்தனை வருஷம்? இப்போ 2023 ஆண்டு போட்டிருந்தது என்னது?
ம்
இந்தியாவில இது 2023 ஆண்டு.
அப்போ இந்த பைக்கை என்ன விற்க மாட்டீங்களோ?
ஐயா விற்கிறாத எங்கே இப்பதான் டயர் மாத்தினது வேறங்க, புது டயர் இன்றைக்கு தான் மாத்தினது.
புது டயர் என்ன உழைக்கிற காசெல்லாம் புதுக்கே செலவாகுது.
இது இந்த விலையை கேட்டா நான் சொல்ல
இதை பார்க்கவே தெரியுது எனக்கு தெரியும்.
டயர் அதை முதல் போட்டதை விட 10 பெருசு, 190
ம் தெரியுது தெரியுது தெரியும். சரி, ஆள் வந்து ராசாத்தியை பார்க்க வந்தவர். ஆனால் கராஜில் நிற்கிறபடியாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. போனாலும் ஓட இல்லாது நாளைக்கு ஓடுறோம் ஓடுறோம்.
ஓடுறோம். ஆனா எனக்கு தரவனும் நேர் ரோட்டில் சரியோ.
சரி, தமிழ் ப்ரோஸுக்கு எப்போ திருமணம்?
உங்களுக்கு திருமணம் அவன் நான் சொன்னான் தானே இந்த இப்ப சங்கராக்கள் சொன்னவ, அதாவது அது சங்கராக்கள் சொன்னவ அரசு திருமணம் முடிஞ்சாப்புல நான் திருமணம் முடிஞ்ச
டேய் அதே மாதிரி நீங்களும் சொல்லுங்க. சங்கராக சொன்னவ, ஜெசியாக சொன்னவ, கல்யாணம் கட்டின எல்லாரையும் சொல்லுவோம். அதே மாதிரி தமிழ் ப்ரோஸ் சொல்ல இப்போ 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 பவனிசன்னு சொல்லி கொண்டு தெரியுது, ஏன்னா கல்யாணம் நடந்தா அப்புறம் நடக்க மாட்டா.
நான் சொன்னேன், நான் பொறுத்து இருப்பேன் உங்களுக்கு கல்யாணம் நடக்க மாட்டான்.
அப்போ அவைகளுக்கு எல்லாமே வந்து உடனுடனே நடக்குது. அப்போ நீயும் சொல்லி கொண்டு தெரியும்.
நீங்க அண்ணா இல்லை, நான் இல்லை, நான் அந்த எலெக்ஷன் அன்னைக்கு நடந்தாப்புல நான் அதுக்கு முதல் பொம்பளை வாக்கும்
ஐயோ ஐயோ. சரி, தமிழ் ப்ரோஸுக்கு அப்போ பொம்பளை தேடுவோமா வெளிநாட்டில்?
இல்லை. வேண்டாம் ஐயா, வேண்டாம் ஐயா, வேண்டாம் ஐயா, ஒன்றும் வேண்டாம் ஐயா.
வேண்டாம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். கன நாளைக்கு அப்புறம் ஆளை சந்திக்கிறோம். சந்தோஷமாக இருக்குது. நானே போகணுமென்னு நினச்சி நான் ட்ரிங்கோக்கு, ஆனால் எல்லாம் போயிட்டு
நல்ல பெரிய கடை ஒன்று இருக்குது, இருக்கலாம் அந்த உடுப்பு எடுக்கலாம்.
ஆ இருக்கலாம். கட்டாயம் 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 ட்ரிங்கோக்கு வாரம்.
ம்
கன நாளைக்கு அப்புறம் தமிழ் ப்ரோஸ் வந்தபடியாக இங்கே எங்களுக்கு பாட்டி வைக்கிறார்.
தமிழ் ப்ரோ இந்த இது ராசாத்தி
இங்க பாருங்க, புரோட்டீன் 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 சாப்பாடுன்றபடியாக பாட்டி வைக்கிறார்.
ஒரு காலம் இல்லை. இது பார்த்தீங்கன்னு சொன்னா எங்கட ராசாத்திய கல்யாணம் கட்ட போறாரு எங்கட அலசின் அண்ணன், அதுக்கான பாட்டி
இல்லை ம் இல்லை
இல்ல, மூன்று பேர் கல்யாணம் நடக்கிறோம்.
கவரை வைக்கிறார். 3 பேரோ ஒரு ராசாத்திய 3 பேர்.
பில்லை பே பண்ணி விடு.